எடி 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 எடுக்கல எடுக்கல எடுக்கல. வருது வருது, பின்னாடி தான் வருது.
இல்லை இல்லை, வரல வரல.
வருதுடா. அப்புறம் சைஸ் போய் கரையில.
வருது வருது.
வருதுண்ணா வருதுண்ணா வருதுண்ணா.
நின்றுச்சு. அதான் அதான்
ஏய் என்னடா அது அப்படி போயிடுது கரையில.
செம்மையாக வந்துருக்கு.
ஏ அங்கே பள்ளம்.
இது மாதிரி போட்டியில் போனால் தான் நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு, இன்ட்ரெஸ்டாக இருக்குது.
இதோ பார்த்து போரு, பள்ளம் அங்கே. சைஸ் நிற்கிற கரை மேலே. என்னடா அதில் இன்னைக்கே ஏறு எனக்கு தெரிஞ்சு மொத்தமாக
இது ஒரு நாள் இந்த போக கூடாது.
வீடியோவில் பார்த்துட்டு கதறணும் அவனுங்க.
ஆ இருண்ணா இருண்ணா இருண்ணா. ஆச்சு விட்டுச்சா? வெட்டி வெயில போடுங்க அதை. ஒய்யா என்ன நக்கல் அதுக்கு.
எதுக்குடா அது நல்லா ரிசல்ட் ஆகலாம்டா.
ம்
வெட்டி வெயிலையா போடவே இல்லையே, வாய்க்குள்ள தானே போடும்.
ஜோக்கா
கடிச்சு ஒன்றுக்கு வருது.
எடுக்க மாட்டேது பத்தியா? அங்கே ஓடிச்சுடா ஓடுறா.
போண்ணா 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 போண்ணா. சைஸ்ண்ணா சைஸ்ண்ணா, மரண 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 சைஸ்ண்ணா.
சரியான சைஸு
தூக்கு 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 தூக்கு. அங்கே பாருங்க அங்கே பாருங்க, வச்சு செஞ்சுட்டு வருது பாருங்க. இன்னைக்கு வந்து இன்னைக்கு முடிஞ்சது. இன்னைக்கு ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வாஷ் அவுட்.
சாப்பிட்டா நீ முடிஞ்சு.
இன்னைக்கு ஃபுல்லாக இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாஷ் அவுட் லீக்ல பண்ண போகிறோம். நீ நான் லாஸ்ட்டில் உங்களுக்கு நாங்கள் பிடிச்ச மொத்த மீனோட இதுவும் காட்டுறோம். எப்படி பண்ணியிருக்கோம் மட்டும் பாருங்கள். செம்ம சிறப்பாக பண்ணியிருக்கோம் நாங்கள். சிவப்ரோ சிவப்ரோ I think நீங்கள் வந்து இந்த பக்கம் வந்துலாம் நினைக்கிறேன்.
இருங்க, அந்த பக்கம் காய விட்டுருவோம். இந்த சைடு இந்த கரை இருக்குல்ல, நல்லா பத்துன்னு
ஆ இல்லை இல்லை, நீ போகாத, அங்கே இங்கே தான் இங்கே தான்.
இந்த இங்கேருந்து நம்ம லாங் போகாது.
எவ்வளோ நேரம் ஏமாத்திட்டான்ப்பா பைப்புல? ரெண்டு ரெண்டு வாட்டி ஏமாத்திட்டான்.
சைக்கிளில் குட்டியான எடுத்துகிட்டு வந்துருக்கலாம்.
குட்டியான தந்துடலாம் பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேமராமேன் அதாவது ரகுபதி என்ன சொல்றாருன்னா, தெரிஞ்சா குட்டியான தந்துடலான்றாரு.
நம்ம அடி எப்படி
ஏன்னா அவர் இருக்கிற வெயிட்டுக்கு அவ்வளோதான் தூக்க முடியும் அவரால். அவரோட வெயிட் ரொம்ப அதிகமாக போகுது இப்போ.
தூக்கி போட எப்படியோ ஒரு 4 கிலோ கிட்ட இருக்கும்.
ரகுவரன் கேமரா அமைதியாயிங்க, இந்த பேக் வந்துடுங்க.
நீ நவுந்து போடா.
ஓகே.
என்ன தம்பி ரூட்டுக்குள்ளார என் பக்கம் வரீங்க? நீங்க எங்க இருக்காங்க அடிக்க வேண்டியதானே? நீ தானே சொன்ன உன் பக்கம் வரக்கூடாது, என் பக்கம் வரக்கூடாது. அங்க பத்தியா?
எவ்வளோ பஸ்ண்ணா,
என்னது இறாலு?
எவ்வளோ பஸ் சைஸ் பாரா?
என்ன ஷாட் ஆச்சு? சம்மர் ஷாட் மாதிரி எகிர்ச்சி. நீ பார்த்தலனா?
நான் பார்த்தேன் ப்ரோ, நம்ம தான் கேமரா ஆச்சே. இரு ப்ரோ, இரு ப்ரோ, அடி ப்ரோ, அடி ப்ரோ, போடு ப்ரோ. நீங்கள் சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா மரண குத்து குத்துறாங்க. ஐயோ என்னென்ன தெரியலங்க, இன்னைக்கு ஆட்டம் வேற லெவலில் போயிட்டு இருக்கு. வினோத் ப்ரோ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக் வேற லெவலில் கொடுத்துட்டு இருக்காரு. போல போல போகிறாருங்க.
அதான் அவன் லாங் போத்தல.
சிவா ப்ரோ, நம்ம வந்து இன்னும் 2 டேஸ் அதை வாங்கிடலாம் ப்ரோ.
வாங்கலாம் வாங்கலாம்.
ஸ்பான்சர் யாருடா?
ஸ்பான்சர்ஷிப் நீ தான் மச்சான், வேற யாரு? நீ தான் நான் வாங்குறேன்னு சொன்ன.
டேய், எங்க டீமுக்கு தான் நாங்க வாங்குறோம்ப்பா.
ஓஹோ,
அது வரலையா?
என்னண்ணா?
குட்டியானா
இல்லை இல்லை, பையில போட்டுண்ணே, பையில போட்டுண்ணே, பையில போட்டுண்ணே.
போடுறா எடுத்து முதல்ல. அதான் அதனால தான் சரி ஊக்கு எடுத்து போனேன்.
நீ அந்த எல்டோரா மியூசிக் தான் போடுற பாரு, எல் டொராடோ அப்படின்ற மாதிரி.
வெளியே மாட்டிக்கிட்டு இருக்குடா முள்ளு,
எங்க?
அதனால தான் பயந்து.
வாய்க்குள்ள இல்ல.
ஆ.